ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மதிய சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா கட்லா மீன் குழம்பும் மீன் வறுவலும் தான். அது எப் மத்தியானம் டேஸ்ட்டான கட்லா மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு இப்போ பார்த்துடலாம். டேஸ்ட்டாக இருக்கும். முள் நடுமுள் மட்டும் தான் இருந்ததுன்னு சொன்னாங்க. அதனால நாங்கள் மேக்ஸிமம் கடையிலலாம் போய் வாங்க மாட்டோம். வீட்டு பக்கத்துலேயே கொண்டு வருவாங்க, அவங்கக்கிட்ட தான் மீன்லாம் வாங்குவோம். கடை வரைக்கும்லாம் போய் வாங்கிக்கிட மாட்டோம். மீன் பக்கத்தில் வீட்டு பக்கத்தில் வந்து கொண்டு வரல வாங்கிக்கலாம். அதுக்கு கொஞ்சம் மீனை நாங்கள் குழம்பு வைக்கிறதுக்கும் பாதி மீனை பொரிக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் போட்டுட்டு ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு போட்டுக்கலாம். வெள்ளைப்பூடு போட்டதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா செக்கில் ஆட்டினா நல்லா ஊற்று நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி வ வதங்குறதுக்காக நான் கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வீட்டு குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். அதுலேயும் நம்ம மல்லி, வத்தல், சீரகம் எல்லாமே நம்ம வீட்டிலே அதை சேர்த்து அரைச்சிருக்கிறனால நான் அதை தான் யூஸ் பண்ணுவேன். நல்லா அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அதை ஒரு மிக்ஸி ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து இன்னொருக்கா பாத்திரத்தை நல்லா செக்கில் நல்லா ஊற்றி வெந்தயம் சீரகம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு தாளித்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச பேஸ்ட் அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் கொஞ்சோண்டு புளி ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த தண்ணியும் சேர்த்து அந்த தண்ணியை நல்லா சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சு வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க பீஸ் எல்லாம் எடுத்து போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். குழம்பு கரைச்சி விட்டு பீஸ் எல்லாம் போட்டாச்சு. நல்லா குழம்பு கொதிச்சு வரட்டும்.
அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் நம்ம மீன் வறுவலுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் மீன் வறுவல் பொடி எடுத்துக்கிறேன். நான் இந்த இதில் சேர்த்ததுக்கப்புறம் இந்த இதை சேர்த்து நீங்கள் மீன் பொரிச்சிங்கன்னா தோசைக்கல்லில் மீன் ஒட்டாமல் வர்றதுக்கு இந்த இதெல்லாம் சேர்த்து பொரிச்சிங்கன்னா நல்லா அது ஒட்டாமல் வரும். நான் மீன் வறுவல் பொடியும் கொஞ்சோண்டு கார்ன்ஃப்ளவர், கொஞ்சம் ஒரு லெமன் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த ஸ்டேஜ் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம பொரிக்கிறதுக்கு எடுத்து வச்சிருந்த மீன் பீஸை முக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு நல்லா காய வச்சுக்கலாம். ஒரு ஒரு மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு தோசைக்கல்ல நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டான கட்லா மீன் வறுவல் ரெடி ஆயிடும். நல்லா தோசைக்கல்ல ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா? இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்கள் தோசைக்கல்ல ஒட்டவே ஒட்டாமல் மீன் வறுவல் வரும். உங்கள் பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா மீனையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட மீன் வறுவல் ஒட்டவே இல்லை. டேஸ்டான குழம்பும் மீன் வறுவலும் ரெடி. மதிய சாப்பாடு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.